Hi friends, welcome to Cook with Sangeetha. So எப்பயுமே நான் உங்ககிட்ட சொல்கிறது தான், பட் இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதாவது நம்ம மசாலா வாங்கிட்டு அவங்க அதால் பயனடைஞ்சு என்கிட்ட ஒரு நேற்று நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசினாங்க. இன்னைக்கு அவங்க பொண்ணுங்களுக்கு, அவங்களுக்கு வெளிநாட்டில் இருக்காங்க அவங்க பொண்ணுங்க, அவங்களுக்கு வாங்குறதுக்காகவும் வந்திருக்காங்க. பட் அவங்க வந்து நேரடியாக பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் வந்து அவங்க இப்போ என் பக்கத்தில் தான் உட்காந்துருக்காங்க. பட் அவங்க வந்து அவங்க எதுக்காக வந்தாங்க, என்ன வாங்குறாங்கிறது இப்போ நம்ம கிட்ட சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கும் நம்ம Cook with Sangeetha masala வேணும்னா வெப்சைட்டை ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். ஈஸியாக இப்போ எல்லாம் வாட்ஸ்அப்பில் ஆட்டோமேஷன் பண்ணிட்டு ஜஸ்ட் ஹாய் போட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரைட் சைடு நம்ம மசாலா வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் போயிட்டு ஜஸ்ட் வந்து ஒரு த்ரீ டாட் பக்கத்தில் வீடு மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், அதை டச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு கேட்லாக் வந்துடும். அப்படியே பேமெண்ட் ஆப்ஷன் எடுத்துட்டு போயிடும். நாலு டு நீங்கள் ஆர்டர் பண்ணி நெக்ஸ்ட் டே டிஸ்பேச், அப்புறம் நாலு டு அஞ்சு நாள் வந்து working day I mean working டேஸில் உங்களுக்கு வந்துடும். இப்போ அம்மா சொல்லுவாங்க. ஸோ நம்ம கிட்ட இது முடவாட்டுக்கால் சூப்பு முருங்கீரை பிரண்டை கருப்புல தான் ஃபர்ஸ்ட் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கேட்கலாம். முடவாட்டுக்கால் சூப் சாப்பிட்டு அவங்க சர்ஜரி பண்ணவங்க எப்படி நடந்தாங்க என்கிட்ட எல்லாமே சொல்லியிருக்காங்க. பட் அது அவங்க வாயால கேட்கணும். ஓகே அம்மா சொல்லுங்கம்மா.
நான் முடவாட்டு கால் கால் ரொம்ப எனக்கு ஆப்ரேஷன், மறுபடியும் இன்னொரு கால் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு.
ஓகே.
செவன் இயர்ஸ் பேக் ஒரு நீ ரீப்ளேஸ்மெண்ட் ஆச்சு.
ம்
இந்த முடவாட்டு காலை பற்றி கேட்டு உங்ககிட்ட அந்த ப்ராடக்ட் வாங்கி மூணு வாரமாக குடிச்சிட்டு இருக்கேன்.
ம்
எனக்கு காலில் ஸ்ட்ரென்த் இருக்குது, அந்த வலி இல்லை.
ஓகே.
இந்த நவராத்திரி டைமில் almost six to seven hours நின்று கிச்சனில் நின்று கண்டினியூஸாக நின்று வேலை பண்ணியிருக்கேன்.
ம் அது ரொம்ப ஆச்சரியம்.
ஒரு வலி கூட இல்லாமல் அந்த ஆயின்மெண்ட்டோ ஜெல் எதுவுமே யூஸ் பண்ணாமல், டேப்லெட்ஸ், பெயின் கில்லர் டேப்லெட்ஸ் கூட எடுக்காமல் போயின்னு இருக்குது.
ம்
இதை இன்னமும் டெய்லி கண்டினியூ பண்ணணும்.
சூப்பர்.
அதனால என் பசங்களுக்கும் அப்ராடுக்கு அவங்களுக்கும் கொடுத்து விடணுன்ட்டு எல்லா ப்ராடக்ட்ஸும் இங்கேயே வந்து வாங்கியிருக்கேன்.
இங்க ஒரு மூணு நாலு பாஸ்கெட் இருக்கு. இது எல்லாமே ஏன்னா இவங்களுக்கு இந்த அளவுக்கு பிடிக்கலாம் வாங்க மாட்டாங்க. நானே என் பொருளை பத்தி சொல்லிக்கிட்டா அது வந்து ரொம்ப நீயே சொல்லிக்கிற அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. பட் நான் சொல்றேன், எனது அத்தனையுமே தங்கன்னு சொன்னா கூட நீங்க நம்புறீங்களோ இல்லையோ தெரியல. நிஜமாங்க என்னுடைய ஃபுல் எஃபர்ட் போட்டு என்னுடைய குக்கிங் நாலேஜ் இன்டெலிஜென்ஸை வச்சு நான் யூஸ் பண்ணி ஒவ்வொன்றும் பண்றேன். முடவாட்டுக்கால் சூப்புன்னா எல்லாருமே பண்றது இருக்கு, பட் நான் பண்றது ரொம்ப டிஃப்ரெண்ட் மெத்தட். ஏன் என்கிட்ட சாப்பிட்டா டேஸ்ட் குவாலிட்டி மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கிற நோயும் குணமாகுதுன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். Because நான் அதை கான்சென்ட்ரேட் பண்ணி தான் பண்றேன். அதால பயனடைஞ்சு இன்னைக்கு வந்து அவங்க நேர்ல சொல்லும் போதும், நான் டாக்டர் கிடையாதுங்க, நார்மல் ஒரு குக்கு தான். பட் வந்து ஒரு டாக்டர்கிட்ட கேட்கற டாக்டரே இங்க வந்து கேட்டு வாங்கும் போதும் எனக்கு வந்து அப்படி அப்படியே புள்ள இருக்குது. நிஜமா சொல்றேன், நான் பட்ட உழைப்புக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய அவார்டு கிடைச்ச மாதிரி. அது ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா
இப்போ நான் வந்து thank you. நானும் எங்கள் ஹஸ்பண்டும் டெய்லி அது ஒன் டம்ளர் குடிச்சே ஆகணும்.
சொன்னாங்க.
சாப்பிட்றோமோ இல்லையோ night dinner, but this is compulsory.
Okay, compulsory முடவாட்டுக்கால் soup இல்லைங்களா?
In fact cold வீசிக்கெல்லாம் இருக்குது எனக்கு, அதுலேயும் எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் தெரியாது.
ம் எஸ், அதான் இந்த முடவாட்டுக்கு healthy முடவாட்டு.
Fifteen days I am feeling healthy and energetic energetic.
Actually இவங்க இந்த அளவுக்கு இப்படி எனர்ஜியா இன்னைக்கு தனியா வந்து வாங்குறாங்க. இந்த அளவுக்கு வந்து எனர்ஜியா இருக்கிற ஆள் இல்லைன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. பட் இன்னைக்கு ஒரு நீ சர்ஜரி பண்ணி அவங்க தனியா வந்து வாங்குற அளவுக்கு இருக்காங்கிறது
இல்லை, இன்னொரு நீ வந்து எனக்கு இப்போதைக்கு நான் அது போஸ்ட்போன் பண்ணிடுவேன்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு.
இருக்கு.
இந்த சூப்லேயே நமக்கு அது வேண்டாம்.
இதுலயே உங்களுக்கு வேண்டாம்.
ஏன்னா அது கொலாஜன் இது வந்துருச்சுன்னா, நமக்கு ஜெல் வந்துருச்சுன்னா, சக்தி வந்துருச்சுன்னா.
அதனால இன்னைக்கு.